ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நைட்டு டின்னருக்கு வந்து நான் இடியாப்பம் செய்ய போகிறேன். அது ஒரு ரெசிபியாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி எனக்கு யூடியூப் சேனலும் இருக்குது. அது நான் என் பயோவில் கொடுத்துருக்கேன். வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் சப்போர்ட் கொடுங்க எனக்கு. அப்புறமேட்டுக்கு நான் இடியாப்ப மாவு வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன், ரோஜா இடியாப்ப மாவு. அதில் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விட்டுட்டு அப்படியே இட்லி ஸ்டீமர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி சூடு பண்ணிகிட்ருப்போம். அந்த தண்ணி சூடாக காட்டியும் அடுத்து வந்து இடியப்பத்தை புளியறதுக்காண்டி ஒரு பவுலில் கொஞ்சோண்டு ஆயில் எடுத்துகிட்டு அதுக்காண்டி இடியப்பத்தட்டெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து கழட்டி அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவுனா தான் உங்களுக்கு வந்து மாவு ஒட்டாமல் வரும். அதனால தட்டு எடுத்து 6 தட்டு இருக்கும். 5 தட்டுக்கு மட்டும் நான் இடியப்பம் புளிவேன். ஏன்னா லாஸ்ட் தட்டில் வந்து கொதிக்கிறதுனால அதில் அப்படியே தண்ணி ஏறி மாவு வேகாது. மீதி 5 தட்டில் வெந்துடும். அதனால் கீ தட்டை மட்டும் விட்டுட்டு மீதி 5 தட்டுக்கு எடுத்து மட்டும் ஆயில் நல்லா இது பண்ணிட்டேன். ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா அதில் வந்து மாவு பிணைஞ்ச புழிஞ்சு விட்டோம்னா ஒட்டாமல் வரும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்துலேயும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது பண்ணி முடிச்சுட்டு அடுத்து மாவை எடுத்து அந்த துப்பாக்கி மாதிரி வச்சுருப்பேன் இடியப்பம் புளியறதுக்காண்டி. அதில் வந்து மாவை வந்து உருண்டை பிடிச்சி அதில் போட்டு அப்படியே தட்டில் புழிஞ்சு விட்டுருவேன். புழிஞ்சு விட ஈஸியாகவும் இருக்கும். உரல்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், துப்பாக்கி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் துப்பாக்கி வாங்கி வச்சு அது மூலியமாக இடியப்பம் சுடுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எனக்கு. அதனால நான் இதில் செய்வேன். இப்போ பாருங்கள், நான் அப்படி புளிவேன் பாருங்கள், நல்லா வரும். இதில் துப்பாக்கியில் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது புளியறதுக்கும். அதனால் இதிலே நான் புழிஞ்சு எடுத்து வச்சிட்றது, நல்லாவும் வரும். 5 தட்டுக்கு இருக்கும். 5 தட்டுக்கும் புழிஞ்சு எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே மாட்டி இந்த ஸ்டீமரில் மாட்டி விட்டுருவோம். அந்த ஏனத்தில் ஃபுல்லாக 5ஐயும் புழிஞ்சு வச்சாச்சு. இதை அப்படியே தூக்கி இட்லி ஸ்டீமரில் தூக்கி வச்சிடணும். வச்சுவிட்டு மூடிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அதுவே வெந்துடும். அதுக்கப்புறம் அடுத்து வந்து இடியப்பத்துக்கு அடுத்து பால் புளியணும். பால் புளியறதுக்காண்டி தேங்காவை எடுத்து கீனிட்டு இருந்தேன். தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நானே கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து கீனிட்டு இருந்தேன். இது ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக வந்து பால் எடுத்துடலாம். ஏன்னா அடுப்பில் வந்து இடியப்பம் வச்சுட்டேன், அது ஒரு சைடு வேக கட்டியும் டக்கு டக்குன்னு எடுத்துருவோன்னு சொல்லிட்டு தேங்காவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இடியப்பம் வெந்துருச்சான்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். இடியப்பம் வெந்துருச்சு. சரி அதை அப்படியே டக்குன்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் புழிஞ்சிடலான்னு ஸ்டீமர்லேருந்து வேகமாக இடியப்பத்தட்டெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா கலட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். நீங்களே பாருங்கள், தட்டில் ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள். ஆயில் போட்டோம்னா ஒட்டாது, அழகாக கலண்டுக்கிட்டு வரும், சூப்பராக இருக்கும். எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும் சுடுறதுக்கும். சரி நான் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி அடுத்து வந்து தேங்காவை அரைச்சிருவோம் பால் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு விறு விறு விறுன்னு எடுத்து தேங்காவெல்லாம் போட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சாச்சு. நல்லா அரைச்சி அந்த பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக செஞ்சேன். அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது வீடியோ நான் போடணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் சொல்கிற வீடியோ நான் போடுறேன். அதுக்கப்புறம் இடியப்பத்தை எடுத்து வச்சு அதில் கொஞ்சோண்டு பாலை ஊற்றி எடுத்துகிட்டு.